கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சரின்னு சொல்லி தான் இப்போ கொஞ்சம் வேகமாக பேசலாம்னு சொல்லிட்டு இப்படி வந்துட்டேன். ஏன் சவுண்ட் அதிகமாக வரல அப்படின்னாக்கா, பக்கத்தில் வந்து வீட்டுக்காரங்க நைட் ஷிஃப்ட் பார்த்துட்டு தூங்கிட்டு இருக்காங்க. மாமியார் நைட் ஷிஃப்ட் போயிட்டு வந்து வேலைக்கு போயிட்டு வந்து தூங்கிட்டு இருக்கல. அதனால தான் சரி நம்ம பேசுகிறது வந்து அவங்களுக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது சவுண்டுன்னு சொல்லிட்டு சவுண்டு வந்துட்டு சத்தம் ரொம்ப போடாமல் பொறுமையாக பேசினேன். சரிங்களா? மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி எல்லா வீட்லையும் என்ன சமையல்? எல்லோரும் சாப்பிட்டாச்சிங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்துட்டு என்ன சாப்பாடு, என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கொள்ளு பயிர் தான். கோயம்புத்தூர் சைடில் வந்து இந்த தொகைகள் வந்துட்டு அதிகமாக சேர்த்துப்பாங்க. கொள்ளு பயிர், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கத்திரிக்காய், பீர்க்கங்காய், வாழைக்காய் எல்லாம் ஒன்றா போட்டு மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டு ஒரு மாதிரி பிரட்டல் மாதிரி செஞ்சு வச்சுருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா காலையில் வச்ச தக்காளி தொக்கு சாதம். இதான் நம்ம வீட்டில் இன்றைக்கான சாப்பாடு. இன்னும் நாங்கள் யாரும் சாப்பிடல. வீட்டுக்காரங்க வந்து மாமியார் தூங்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவர் எழுந்திரிச்சுவாங்க. எழுந்திரிச்ச பிறகு எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம். அப்படி எனக்கு ஏதாவது பசி அதிகமாக இருந்துச்சுன்னா மட்டும் இன்றைக்கி உங்களுக்கு தனியாக சாப்பிடுவோம். இல்லைன்னா மற்ற நாள் எல்லாமே நாங்கள் எல்லாம் ஒன்றா உட்காந்து தான் சாப்பிடுவோம். ஓகேங்களா? அப்புறம் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போ உட்காந்துக்கலாம். எனக்கு லைட் வெளிச்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கு. இப்போ யார் என்ன கேள்வி கேட்குறமோ கேளுங்க. இப்போ சவுண்ட் நல்லா கேட்குதுங்களா? பார்த்து சொல்லுங்கள், சவுண்ட் நல்லா கேட்குதா என்ன ஏதுன்ட்டு. அப்புறம் போன நேத்தி ஒரு லைவ் வீடியோ போட்டாங்க, அதுலேயே சொல்லியிருந்தேன். தருண் சுந்தர் ஃபேமிலின்னு சொல்லிட்டு ஒரு அக்கா வந்துட்டு யூடியூப் சேனல் வச்சுருக்கிறாங்க. கும்பகோணம் தான் எங்கள் அம்மா ஊர். அவங்களோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த அக்கா வந்துட்டு நல்லா நல்லா சூப்பர் சூப்பர் வீடியோவாக போட்டுட்ருக்குறாங்க. அவங்க மனசில் இருக்கிறத அப்படியே வந்துட்டு வீடியோவாக போட்டுருவாங்க. நல்ல குணம், நல்ல அறிவு உள்ள ஒரு அக்கா. அவங்களுக்கு நம்ம சேனல் கொடுக்கக்கூடிய சப்போர்ட்டையும் ஆதரவையும் நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும். சரிங்களா? அப்புறம் நிறைய பேர் வந்து புது பே புது உறவுகள் வந்து பார்க்குறீங்க, நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்புறம் நான் லைவ் வீடியோ வந்துட்டு இப்போ ஒரு ஒரு வாரமாக போடாமல் இருந்தேன். எனக்கா கொஞ்சம் உடம்பு சரியில்லை, சளி இருந்துச்சு, சரியாக பேச முடியாத காரணத்தாலும் நான் பேசுகிறது வந்துட்டு உங்களுக்கு அவ்வளோவா கேட்காதுங்கிற காரணத்தால தான் நான் இத்தனை நாள் லைவ் போடலை. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, அதனால் திரும்ப இப்போ லைவ் போடலான்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டேன். இப்போ லைவ் போட்டிருக்க மாட்டேன். சரி மதிய டயத்தில் யார் வரப்போகிறா லைவில் அப்படின்னு நினச்சேன். எதுக்கும் ஒரு டைம் போட்டு பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் லைவ் போட்டேன். அது மாதிரி ஆள் வந்திருக்கிறீங்க, ரொம்ப நன்றி. இன்னும் வந்துட்டு இன்றைக்கி நான் வியாழக்கிழமையான வியாழன் வியாழன் எட்டு வெள்ளி ஒம்பது சனி பத்து, இன்னும் பத்து நாள் தாங்க இருக்குது. பத்து ஒம்பது நாள் தான் இருக்குது. நான் வந்து ஒரிசா போகிறேன். நான் வந்துட்டு எல்லா வீட்லையும் சொல்லியிருக்கேன், என் வீட்டுக்காரங்க ஒரு நார்த் இந்தியன் சொல்லிட்டு. அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை, இப்போ வர ஞாயிறு இல்லை, இப்போ நாளைக்கு வெள்ளி சனி, இந்த ரெண்டு நாள் கழிச்சு வர ஞாயிறு இருக்குல்ல, அது இல்லை, அதுக்கு அடுத்த வாரம் இருபத்தி எட்டாந்தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு நாங்கள் வந்துட்டு ஊருக்கு போகிறோம். நான், என் மாமியார், என் பையன். என் வீட்டுக்காரங்க வரல, இங்கே தான் இருப்பாங்க. நாங்கள் மட்டும் ஊருக்கு போகிறோம் ஒரிசா. போயிட்டு அங்கே எதுக்கு போகிறோம்னா தசராவுக்காக தான் போகிறோம்.
அங்கே ஒரு திருவிழா ஆயுத பூஜை நம்ம ஊரில் எப்படி அது மாதிரி அங்கே வந்து நல்லா பெருசாக சூப்பராக செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதை பார்க்குறதுக்காக தான் நம்ம போகிறோம். சரிங்களா? அங்கே போய்ட்டு நான் இங்கே உள்ளதெல்லாம் எடுத்து வீடியோ எடுத்து உங்களுக்கு வந்து நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுறேன், அப்லோட் பண்ணுறேன். மறக்காம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். சரிங்களா? அப்புறம் என் பையனுக்கு வர இருபத்தி நாலாந்தேதி வந்துட்டு பர்த்டே வருது, வர புதன்கிழமை. சரிங்களா? மூணு வயசு முடிஞ்சு நாலு வயசு ஆரம்பம். அதனால் என் பையனுக்கு எல்லோரும் உங்களோட வாழ்த்துக்களையும் விஷஸும் சொல்லிவிடுங்க. சரிங்களா? நம்மளோட சேனலுக்கு உங்களோட ஆதரவை கொடுங்க. என் பையனுக்கு உங்களோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக வேணும். சரிங்களா? அன்றைக்கி முடிஞ்சால் நான் வந்துட்டு லைவ் போடுறேன், அப்படி இல்லைனாக்கா வீடியோவை எடுத்து போஸ்ட் பண்ணுறேன். சரிங்களா? அதுக்குள்ளே ஒரு ஃபோன் வந்துடுச்சு. கம்பெனி ஃபோனு தான் அதிகமாக ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் செல்லு வந்துட்டு பேலன்ஸ் முடிஞ்சு ரீசார்ஜ் பண்ணாமல் போட்டோம்னாக்கா அடிக்கடி ஃபோன் வந்துகிட்டே இருக்குது. என் மாமியார் சிம் வந்துட்டு செல்லு வந்துட்டு தம்பி வந்துட்டு கீழே போட்டுருக்கும் போது சரியாக வந்துட்டு சவுண்டு வைக்கிற பட்டன் வந்து சவுண்டு சைடில் அந்த சவுண்ட் பட்டன் இருக்குங்களா, அது வந்துட்டு சவுண்டே ஒர்க் ஆக மாட்டேங்குது. எவ்வளோ அமைக்க ட்ரை பண்ணாலும் சவுண்டு வர மாட்டேங்குது. அதனால வந்துட்டு அவங்களோட சிம்மையும் என்னோடய மொபைலை கழட்டி போட்டிருக்குறோம். அதனால வந்துட்டு அவங்களுக்கு வந்து இன்னும் ரீசார்ஜ் பண்ணல. அதனால வந்துட்டு அடிக்கடி வந்து அந்த ஃபோன் வந்துகிட்டே இருக்குது, மெசேஜ் வந்துகிட்டே இருக்குது. அப்புறம் நம்மளோட சேனலில் வந்துட்டு நேத்திலேருந்து இன்றைக்கி வரையுமே ரெண்டு மூணு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். அது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா காமெடி வீடியோ, அப்புறம் வந்து சாங்கு, அதை வந்து ஷார்ட் வீடியோவாக போட்டிருக்குறோம். எல்லோரும் போய் வீடியோ போய் பாருங்கள். வீடியோ பார்த்து நம்மளோட சே நம்மளோட வீடியோக்கு வந்து லைக் பண்ணுங்கள் மறக்காமல். சரிங்களா? நம்ம உறவுகளான நீங்கள் வந்துட்டு லைக் பண்ணணும், நம்ம சேனலோட வீடியோ எல்லாரையும் பார்க்கணும். நான் உங்களோட ஆதரவு வந்துட்டு எனக்கு வந்துட்டு மென்மேலும் வேணும். சரிங்களா? இன்னும் வந்துட்டு நம்ம வந்துட்டு ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் கூட இன்னும் வரல, ஆயிரத்தி முந்நூறுலேயே தான் நிற்கிறோம். அதனால் சீக்கிரம் வந்துட்டு ஒரு பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் அளவுக்கு வரணும். இது பேராசை தான், இருந்தாலும் என்ன பண்ணுறது, நம்மளும் வந்து சில்வர் பட்டன் வந்துட்டு வாங்கணுங்கிற ஒரு ஆசை வந்து மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குது. எல்லோரும் யூடியூப் சேனல்லையும் பார்த்தீங்கன்னாக்கா சில்வர் பட்டன் வாங்கியிருக்கிறாங்க, கோல்டன் பட்டன் வாங்கினது அதை வந்துட்டு எடுத்து போடுவாங்க வீடியோவில். பார்ப்பேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், ரொம்ப ஆசையாகவும் இருக்கும் எனக்கு. ஐயோ நம்ம இப்போ இப்படிலாம் வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து நம்ம வாங்குறதுக்கு வந்துட்டு நான் வாங்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு அது வந்துட்டு உங்களோட கையில் தான் இருக்குது. நீங்கள் உங்களோட ஆதரவு கொடுங்க, நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ என்ன சொல்கிறது, இன்னும் ஒரு ரெண்டு நாள் தான் தம்பிக்கு புதன்கிழமை பர்த்டேவா, அது வந்து ஒரு மூணு நாள் கழித்து கிளம்பி வெள்ளி சனி, ஒரு மூணு நாள் கழிச்சுட்டு ஊருக்கு போகணும் நம்ம வேறு. அதுக்குள்ளே வந்து வீடெலாம் ஒரு டைம் க்ளீன் பண்ணணும். நம்ம வந்து வந்து பெரிய வீடெலாம் இல்லை, ஓட்டு வீடு தான், சிம்பிளான வீடு தான். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச வீடு. இந்த வீட்டு வந்து ரொம்ப லக்கியான வீடு. ஒரு ரூபா கூட காசு இல்லைன்னு சொல்லி நான் கவலைப்பட்டதே கிடையாது. ஒரு வேளை பட்டினி கூட இருந்ததில்லை இந்த வீட்டுக்கு. ரொம்ப லக்கியான வீடு எனக்கு, ரொம்ப ராசியான வீடு. சரிங்களா? வீடு வந்துட்டு ஓட்டு வீடுங்கிறனால வந்துட்டு அந்த காலத்து வீடுங்களா பழைய வீடு. இந்த சின்ன சின்ன ஓடு இல்லை, பெரிய ஓடு, ரெயின் ஓடுன்னு சொல்லுவாங்க, அந்த ஓடு. நிறைய தூசி மண் ஒட்டடெல்லாம் வேறு இருந்துகிட்டே இருக்குது. க்ளீன் பண்ணிட்டு தான் பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம். இருந்தாலும் இப்போ ஆயுத பூஜைலாம் வருது. ஆயுத பூஜைக்கு வந்து நான் இங்கே இருக்க மாட்டேன், மாமியார் ஊருக்கு போயிருப்பேன் ஒடிசா. இருந்தாலும் அதுக்கு முன்னாடியே வந்து வீட்டெல்லாம் ஓரளவு நல்லா அடித்து கூட்டி பண்ணி விட்டுட்டு வீடு வாசல்லாம் கழுவி விட்டுட்டு சாமி ஃபோட்டோலாம் தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சு எல்லா வேலையும் முடித்து வச்சுட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா. ஏன்னா வீட்டில் என் வீட்டுக்காரங்க இருக்காங்க, அவங்க விளக்கேற்றி ஏதோ ஒரு பால் பழமாவது ஒரு பொரியாவது வச்சு சாமி கும்பிட்ருவாங்க. அதனால வந்துட்டு சுத்தம் பண்ணி கொடுத்துட்டு போகலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இன்னும் ஒரு ரெண்டு நாள் இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு நான் என்னென்ன வேலை பார்க்குறேன் வீட்டில் அப்படிங்கிறதையும் வீடியோவை எடுத்து போடுறேன். கண்டிப்பாக பாருங்கள். சரிங்களா? நம்மளோட சேனல் வந்துட்டு nineteen song, eighteen song, two kids song, அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா காமெடி வீடியோ, அப்புறம் பெண்களோட அன்றாட வேலைகள், நம்ம வீட்டு சமையல், சமையல் குறிப்பு, ட்ராவலு, விலாகு, அப்புறம் வந்துட்டு ஃபங்க்ஷனு, அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல் எல்லா வீடியோவுமே வரும். அதனால வந்துட்டு நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனல் வந்து எல்லா வீடியோவும் போடுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரிங்களா? அப்புறம் என்ன சொல்கிறது, இன்னும் வந்துட்டு இன்றைக்கி இன்னும் பழனிசாமி இன்னும் பார்க்கலன்னு நினைக்கிறேன். நேற்று வந்துட்டு நான் வந்துட்டு வீடியோ லைவ் வீடியோ போட்டு அப்புறம் கட் பண்ணிவிட்டு போன பிறகு பழனிசாமி வந்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கீங்களா, என்ன ஏதுன்ட்டு. அதுக்கு நான் வந்து வந்து மொபைல் பார்க்கவே இல்லையாச்சு, அதெல்லாம் ரிப்ளை பண்ண முடியல. அப்புறம் இப்போ தானே பார்த்தேன் உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன். நான் ரொம்பவே நல்லாயிருக்கேன், எங்கள் ஃபேமிலியும் ரொம்ப நல்லா இருக்கிறாங்க. என் பையனுக்கு வந்துட்டு லைவ் வீடியோ பார்த்துட்டு பழனிசாமி என்னை வந்துட்டு அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே விஷ் பண்ணியிருக்கிறாங்க. மிக்க நன்றி என்ன. என் பையனுக்கு உங்களோட ஆசீர்வாதம் கொடுத்ததுக்கும் உங்களோட வாழ்த்துக்களுக்கும் மிக்க நன்றி. சரிங்களா? என் பையன்கிட்ட சொன்னால் ரொம்ப சந்தோஷப்படுவான். அவனுக்கு பர்த்டே, உனக்கு வந்து பர்த்டேக்கு விஷ் பண்ண அடுத்ததுன்னு சொன்னால் அவனுக்கு ஒரு அளவில்லாத ஒரு சந்தோஷம் வந்துடும். அப்புறம் ஊருக்கு போகிறதுக்கு ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணணும், அப்புறம் நிறைய திங்ஸ்லாம் வாங்கணும், ஒரு டைம் டவுன் ஹால் போகிற வேலை இருக்குது, நிறைய வேலைகள் இருக்குது இன்னும். சரிங்களா? ஒன் பை ஒன்னாக தான் பார்க்கணும். சரி, அதுக்குள்ள ஒரு ரெண்டு நாள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம், கொஞ்சம் ஃப்ரீ ஆகிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இப்போ ரெண்டு நாள் ரெஸ்ட்டில் இருக்கனால நான் வந்துட்டு இதை உங்களுக்கு வந்து லைவ் வீடியோவாக போட்டிருக்கிறேன். சரிங்களா? எப்படி வச்சா தெரியலை, இது ஓகேன்னு நினைக்கிறேன். மொபைல் வந்துட்டு ரொம்ப பழைய மொபைலுங்களா, அதனால வந்துட்டு அந்தளவுக்கு கிளாரிட்டி இல்லை. தீபாவளிக்கு அப்புறம் எப்படியும் ஒரு மொபைல் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். பார்ப்போம், முடிஞ்சால் ஃபைவ் ஜியில் தான் வாங்கணுன்றது. வந்துட்டு ஃபோர் ஜி அந்தளவுக்கு வந்துட்டு ஒரு இல்லை, கேமராலாம் வந்துட்டு அவ்வளோ அழகாக ஒரு இதாக கொடுக்க மாட்டேங்குது. ஃபோட்டோஸ் வீடியோஸ் நல்லா வரல. இருந்தாலும் இப்போதைக்கு அதான் சொல்லுவாங்க பாருங்களேன், ஏழைக்கேற்ற எள்ளுருண்டனே. இப்போதைக்கு நம்மள்ட்ட பணப்பற்றாக்குறைங்கிறனால இப்போதைக்கு வாங்க முடியாத சுச்சுவேஷன் அப்படிங்கிறனாலையும் இந்த மொபைலில் தான் செல்லில் தான் வீடியோ எடுத்து ஃபோட்டோஸ் எடுத்து எல்லாமே நான் வந்துட்டு அப்லோட் பண்ணி உங்களுக்கு வந்துட்டு போட்டுட்ருக்கிறேன். தீபாவளிக்கு வந்துட்டு எப்படியும் எங்கள் வீட்டுக்கு மாமியாருக்கும் போனஸ் வரும். அவங்க ரெண்டு பேரும் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, கண்டிப்பாக வந்துட்டு செல்லு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. முடிஞ்சால் அந்த செல்லை மாற்றினாலும் மாற்றுவேன் அப்படின்னு சொல்லி மாற்றிடலாம் அப்படிங்கிற மாதிரி என் வீட்டுக்காரங்க சொன்னாங்க. ஆனால் நான் மாற்ற மாட்டேன். ஏன்னா இது வந்துட்டு எனக்கு எங்கள் அப்பா கொடுத்த செல்லு, ரொம்ப ராசியான செல்லு. அதுவும் இல்லாமல் அப்பாவோட நினைவே என் பக்கத்தில் இருக்கணும், பத்திரமா வச்சுக்கணுங்கன்ட்டு இருக்கேன். அப்பா கையிலேருந்து வாங்கின பொருளாச்சு, அதை வந்துட்டு எப்படி மாற்றுறது மனசு வரும் சொல்லுங்கள் பார்க்கலாம். அதனால் வந்துட்டு இந்த செல்லை மாற்றாம மாமியாருக்கு வந்துட்டு எனக்கு என்னோடய செல் இருக்குது பழசு, அது வந்துட்டு தம்பி கொடுத்த செல்லு தான். அது வந்துட்டு கொஞ்சம் ரொம்ப டேமேஜ் ஆகி ஒரு மாதிரி இருக்குது. அதை வேணால் கொடுத்துட்டு வந்துட்டு அதுக்கு மேலே வந்துட்டு பணம் போட்டு வேறு செல் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த செல்லை வந்து மாற்றுற ஐடியா இல்லை. இது வேணால் அப்படியே மாமியாரை கொடுத்து அவங்க யூஸ் பண்ணுற மாதிரி பார்க்கலான் இருக்கேன். என் மாமியார் வேறு நீ மட்டும் யூடியூப் சேனல் வச்சுருக்க அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தாங்க.
இத்தனை ரெண்டு வருஷம் பக்கம் ஆக போகுது, இன்னும் வந்துட்டு ஒரு ரெண்டாயிரம் பேர் கூட வரல சப்ஸ்கிரைப்னு சொல்லிட்டு ஒரு சிலர் கிண்டல் பண்ணுவாங்க. முதல்ல முதல்ல ஒரு பக்கம் எனக்கு கஷ்டமாகவும் இருக்கும், ஒரு பக்கம் சிரிப்பாகவும் இருக்கும். என்ன பண்ணுறது, சரி இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்துட்டு வியூஸ் கொண்டு வரணும், ஃபாலோஸ் கொண்டு வரணுங்கிற ஆசை எனக்கும் இருக்குது, சில்வர் பட்டன் வாங்கணுங்கிற ஆசையும் இருக்குது. அது வந்துட்டு சப்ஸ்கிரைபான உங்களோட கையில் தான் இருக்குது. உறவுகளான நீங்கள் வந்துட்டு நம்மளோட வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணணும், சரிங்களா? வீடியோ பார்த்துட்டு மட்டும் சும்மா அப்படியே போயிடக்கூடாது. அடிக்கடி நிறைய பேர் புது உறவுகள் வராங்க, வந்துட்டு சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஓகே கொடுத்துட்டு திரும்ப வெளியில் போயிடுறாங்க. அந்த தவறை மட்டும் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, சரிங்களா? மேலேயே வந்துட்டு நான் பேசுகிற மாதிரி நம்ம வீடியோக்கு மேலே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, அதில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கும் பண்ணிவிடுங்க, முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நான் ஒவ்வொருத்தவங்களோட வீடியோ லைவ் வீடியோ பார்ப்பேன், நிறைய வியூஸ் போயிருக்கும். ஆனால் நம்மளோட வீடியோக்கு வியூஸே போயிருக்காது. சரி, நம்ம ஸ்டார்டிங்கிறனால வந்துட்டு எனக்கு வந்துட்டு யூடியூப் பற்றி அவ்வளோவா தெரியாது. தெரியாமல் ரெண்டு வருஷமாக ஏதோ அதை இதையும் அப்படி இப்படியும் வீடியோ போட்டு ஓட்டிட்டேன். இப்போ இப்போ தான் நிறைய டவுட் வந்து நிறைய பேர்ட்ட கேட்டு கிளியர் பண்ணிக்கிட்டு இப்போ ஓரளவு கொஞ்சம் தெரிஞ்சிருக்கேன். அதனால இப்போ வந்துட்டு லைவ் வீடியோ போடணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் லைவ் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறேன். அப்படி லைவ் வீடியோ போட்டுமே கொஞ்சம் வந்து சப்ஸ்கிரைப் வந்து ஃபாலோஸ் வந்து அதிகமானாங்க. அந்த டயத்தில் எனக்கு பார்த்திங்கன்னா உடம்பு முடியாமல் போயிடுச்சு. அப்புறம் அப்படியே வந்துட்டு ஆஃப் பண்ணிட்டேன் லைவு. அப்படியே ஃபாலோஸ் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டாங்க. இப்போதைக்கு பார்த்தா ஆயிரத்தி முந்நூறு பேர் தான் இருக்காங்க. எப்படியும் ஒரு ரெண்டாயிரம் பேராவது கொண்டு வரணும். எனக்கு வந்து பத்தாயிரம் பேர் கொண்டு வரணும்னு ஆசை. ஆனால் இப்போதைக்கு வந்துட்டு ரெண்டாயிரம் பேர் வந்துடணும் அப்படின்னு இருக்கிறேன். ஆயிரம் பேர் வந்திருந்தப்போ வந்துட்டு நான் வந்துட்டு அதுக்கு வந்து thanks சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அடுத்து இப்போ ரெண்டாயிரம் பேர் வருவாங்கங்கிற ஒரு நம்பிக்கையில் இருக்கேன். அது இந்த வருஷத்துக்குள்ளே ரெண்டாயிரம் பேர் வரணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு எழுநூறு சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க, சரிங்களா? அந்த எழுநூறு சப்ஸ்கிரைபர் மட்டும் வந்துட்டாங்கன்னா ரெண்டாயிரம் பேர் வந்து நம்ம வந்து இந்த வருஷத்துக்குள்ளே வந்துட்டு பண்ண மாதிரி நடந்துடும், கிடச்சிரும்னு நினைக்கிறேன். கிளியராகவே தெரிய மாட்டேங்குது எனக்கு. நானே ஒரு சமயம் இந்த வீடியோ போட்டு என் வீட்டுக்காரங்க சில போய் பார்ப்பேன், கிளியராகவே தெரியாது. அப்புறம் என் வீட்டுக்காரங்க சொல்ல கிளியராகவே தெரிய மாட்டேங்குதுங்க அப்படின்ட்டு. அப்புறம் அவங்க சொல்லுவாங்க, சரி நான் வந்துட்டு செல்லு எடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களாச்சு. பார்ப்போம் தீபாவளிக்கு.